Hi friends, welcome to Mantra channel. இந்த சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, வாராகி அம்மனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது எல்லாருமே வந்துட்டு varahiamman வந்து வழிபட்டு இருப்பாங்க. கோயில்கள் வந்து பல இருந்தாலும் varahi அம்மனுக்குன்னு வந்து தனியாக வந்து ஒரு சில இடத்துல தான் மட்டும் தான் கோயில் இருக்குது. அப்படி varahi அம்மனுக்கு தனியாக இருக்க ஒரு கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். அதுவும் சுயம்பாக உருவான ஒரு varahi அம்மனை பற்றி தான் பார்க்க போகிறோம். உலகில் பழமையான சிவன் கோயிலான உத்தரகோசமங்கை கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு அருகில் இருக்க அமைந்துள்ளதோ ஆதி சுயம்பு varahi அம்மனை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியாவிலேயே varahi அம்மனுக்கென்று தனி கோயில்கள் வந்து சில இடங்களில் மட்டும்தான் இருக்குது. காசி, தஞ்சாவூர், உத்தரகோசமங்கை இந்த சிறப்பு வாய்ந்த இடத்துலலாம் அமைஞ்சிருக்கு. அதிலும் இந்த உத்தரகோசமங்கை வராகியை வந்து மிகவும் பழமையான varahi அம்மன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவரையே ஆதி varahi அம்மன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மாணிக்கவாசகர் கூட தன் திருவெம்பாவையில் வந்துட்டு இந்த varahi அம்மனை பற்றி கூறியிருக்கிறதாகவும் வந்து செய்திகள்லாம் இருக்குது. இங்கே இருக்கும் varahi அம்மன் வந்து மங்களம் மகா காளியம்மா அப்படின்னு அப்படின்னும் ஆதி varahi அப்படிங்கிற திருநாமத்தோட அந்த பேரில் வந்து வர அழைக்கிறாங்க. பன்றி முகத்துடன் சிங்க வாகனத்தில் காட்சி தருபவர் வந்து இந்த varahi அம்மன் வந்து இவர் சப்த கன்னிகளில் ஒருவராகவும் இவர் திருமாலின் வராக அம்சமாக வந்து பார்க்கப்படுறதாகவும் இங்கே வந்து சொல்கிறாங்க. இந்த கோயில் வளாகத்தில் நிறைய அம்மிக்கல் வந்து இருக்குது. அங்கே இருக்கும் குளத்துல நீர் எடுத்து வந்து அம்மிக்கல்லை சுத்தம் செய்து விட்டு மஞ்சள் அரைத்து அம்மனுக்கு பூசி விட்டு அவரிடம் இருக்கும் மஞ்சளை வாங்கி சாப்பிட்டா தங்க வேண்டுதல் வந்து varahi அம்மன் வந்து நி நிவர்த்தி பண்ணி வைப்பாங்க அப்படிங்கிறதும் இங்கே ஒரு ஐதீகமாகவும் இருக்குது. நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் varahi வந்து அதை நிறைவேற்றும் அப்படிங்கிற நம்பிக்கையும் இங்கே இருக்குது. ராமநாதபுரம் வறட்சியாக இருந்தாலும் இந்த குளம் மட்டும் வற்றாமல் காணப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா நாட்கள்லையுமே வந்து varahi அம்மன் பக்தர்கள் காட்சி தராது. சப்த கன்னிகளை ஒருவனான ஒருவராகிய varahi அம்மன் வந்து கருப்பு ஆடை உடுத்தி சிம்ம வாகனத்தில் அமர்ந்து காட்சி தராங்க. ஸ்ரீ varahi அம்மன் வந்து ஆதிபராசக்தியின் படைத்தலைவி. varahi அம்மன் வந்து துர்க்கை அல்லது ராஜேஸ்வரியிடமிருந்து தோன்றியவர் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. இவர் போர்க்கடவுள் என்பதால் varahi வழிபாடு வெற்றியை தருவதாக வந்து ஐதீகம் வந்து சொல்கிறாங்க. தோல்விகள், அவமானங்கள் போன்றவற்றிலிருந்து varahi வழிபாடு வந்து காப்பாற்றும் அப்படிங்கிறத வந்து ஒரு ஐதீகம். சிலர் வந்து தாந்திரிக முறைப்படி வழிபடுவதால் இவரை இரவு நேரங்களில் தான் வழிபடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பல varahi கோயில்களில் அமாவாசை, பௌர்ணமி அன்று தான் பூஜைகள் வந்து விமர்சையாகவும் வந்து கொண்டாடப்படுது. கண் திருஷ்டி, பயம் போன்றவற்றையெல்லாம் வந்து இவங்க போக்கிடுவாங்க. இதோட முக்கியமான பய விஷயம் என்னன்னா, ராஜராஜ சோழன் வந்து varahi அம்மனை வழிபட்ட பிறகு தான் அனைத்து காரியமும் செய்வாங்கிறது வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும். குறிப்பாக போருக்கு செல்லும் முன்னாடி varahi அம்மனை வந்து சிறப்பு வழிபாடு செஞ்ச பிறகே போருக்கு செல்வாருங்கிறது வந்து ஒரு ஐதீகமாக வச்சுருக்காரு. அதனால தான் ஒவ்வொரு முறையும் வெற்றி பெற்றார். varahi அம்மன் சோழர்களின் வெற்றி தெய்வமும் சொல்கிறாங்க. ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியின் படைத்தலைவியான varahi அம்மன் வேண்டியதை வழங்கக்கூடியவள். விவசாயம், வீடு, நிலம் தொடர்பான வெற்றியையும் வந்து தருபவர்.
இந்த varahi அம்மனோட மிக ஒரு சிறப்பான கோயில் வந்து ராஜராஜ சோழன் வந்துட்டு tanjai பெரிய கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து அமைச்சிருக்காரு. தஞ்சாவூர் போனீங்கனாலும் varahi அம்மனை நீங்கள் பார்க்கலாம். இதில் முக்கியமான சிறப்புனா இந்த உத்தரகோசமங்கையில் இருக்க சுயம்பு varahi அம்மன் கோயில். மறக்காமல் எல்லாரும் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஆல்ரெடி போனவங்க இந்த வீடியோ பார்த்துருந்து பார்ப்பீங்க அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த டிவோஷனல் இன்ஃபர்மேஷனெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.